பாருங்க, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கடல்ல இருந்து வந்துட்டோம். அங்கேருந்து அப்படியே வந்துட்டோம். ஓகேவா? சோ நாங்கள் எல்லாம் அப்படியே வந்துருச்சுங்க, வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்களேன், இங்கே வந்து நாங்கள் பாம்பு, கடல் பாம்பு மாதிரி தெரிஞ்சு பாடுறேன். தெரியுதா? அம்மா தலையெடுங்கம்மா. இங்க பாருங்க, கடல் பாம்பு தெரியுதா? எவ்வளோ நீளமாக போகுது பாருங்க. தெரியுதா? தெரியுதா?
அது சிறு பாம்புன்னுவாங்கல்ல அது.
ஆ மக்கள் தெரியுதா? பாருங்க, இங்கேருந்து இங்கே பாருங்க, அப்படியே தெரியுது.
காலில் செருப்பு.
ஏய், நல்லா தெரியுது. தெரியுதா? பாருங்க மக்களே, எங்களுக்கு இந்த ரூபத்துல எங்களுக்கு ஐயா காட்சி கொடுக்குறாரு.
આર્યા નાગ જ છે.
அப்பனே அப்பனே.
અહીંયા નથી જા.
இந்த பாருங்க.
એવડા હોય નકર મોટા હોય.
ના, અહીંયા જ નથી.
અરે ના ના, નાગ નથી હવે ભાઈ, હલે પાણી.
இந்தா, அசையுது அசையுது. பாருங்க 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 மக்களே, பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, உள்ள போகுது பாருங்க மக்களே, உள்ள போகுது பாருங்க, உள்ள போகுது, உள்ள போகுது பாருங்க மக்களே, உள்ள போகுது பாருங்க மக்களே, இங்க பாருங்க, உள்ள போகுது.
આવું થોડું હોય.
உள்ள போகுது, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்பா.
કેવું છે?
ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே, ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய. எங்களுக்கு கண்ணுல எங்களுக்கு காட்சி கொடுத்துட்டு நீ உள்ள போறியா ஐயா, ஐயா ஐயா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய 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 ஐயா.
હાલે જો આ નંદી.
वो नीचे जाते हैं, वो बड़ा वाला।
ஓகே மக்களே, பார்த்தீங்களா? அப்பா, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பாருங்க, தண்ணி வருது. அப்பா, வந்துட்டோம் மக்களே, வந்துட்டோம். அங்கேருந்து அப்படியே வந்துட்டோம், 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 வந்துட்டோம். அம்மா எல்லாருமே வந்துட்டோம். பாருங்க பாருங்க, எல்லாரும் வந்துட்டோம். ஓகேவா? ஓகே மக்களே, okay, bye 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 bye.